அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது ரிஷப ராசிக்காரங்களுடைய முழு வாழ்க்கை, இவர்களுடைய உடல் அமைப்பு. ரிஷப ராசியின் பிறந்தவர்கள் எல்லோரையும் வசியப்படுத்தக்கூடிய அளவிற்கு அழகான தோற்றம் கொண்டிருப்பார்கள். நடுத்தர உயரம் கொண்டவர்கள் என்றாலும் கம்பீரமான தோற்றம் இருக்கும். நீண்ட கழுத்தும் அகன்ற மார்பும் விரிந்த தோள்களும் அழகான அங்க அமைப்புகளும் அமைந்திருக்கும். இவர்களின் கண்களுக்கு தனி அழகுண்டு. பற்கள் வரிசையாகவும் அழகாகவும் இருக்கும். குட்டையான விரிந்த மூக்கும் அழகான அடர்ந்த முடியும் இருக்கும். இவர்களுக்கு நீண்ட ஆயுள் மற்றும் புகழ், கௌரவம், அந்தஸ்து யாவும் அமையும். இவர்களுடைய பொதுவான குண அமைப்பு. ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் சாமர்த்தியமாகவும் சாதுரியமாகவும் வேடிக்கையாகவும் கவர்ச்சியாகவும் பேசும் ஆற்றல் உடையவர்கள். இருந்தாலும் பழக்கமில்லாத புதிய நண்பர்களுடன் விருந்தாளிகளுடன் புதிதாக பழக்கம் ஏற்படுத்திக் கொள்வதில் சற்று சங்கடப்படுவார்கள். வார்த்தைகளை அளந்து பேசும் இவர்களின் பேச்சில் உறுதி காணப்பட்டாலும் பிறர் தம் வார்த்தைகளில் குற்றம் குறை கண்டுபிடிக்காதவாறு பேசி பிறர் தம் பேச்சை வெல்ல இடம் தராமல் பேச்சில் தனக்கென தனி பாணியை வைத்திருப்பார்கள். நல்ல ஞாபக சக்தி கொண்டவர்கள். தற்பெருமைக்கும் புகழ்ச்சிக்கும் ஆசைப்படாதவர்கள். ஆதலால் எதற்கும் உணர்ச்சி வசப்பட மாட்டார்கள். பிறருக்கு உதவி செய்வதில் தன்னலம் கருதாது செயலாற்றுவார்கள். தன்னம்பிக்கையும் தைரியமும் கொண்டவர்கள். பார்ப்பதற்கு சாதாரண பேர் வழியாக இருந்தாலும் யார் வம்புக்கும் வந்தாலும் ஓட ஓட விரட்டி அடிப்பார்கள். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பது இவர்களுக்கு பொருந்தும். எவருக்கும் எளிதில் எதையும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். ஆடம்பரமாக இல்லாவிட்டாலும் சுத்தமான உடைகளை உடுத்தவே ஆசைப்படுவார்கள். வெண்மை நிறம் இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். சுதர்க்கமாகவும் பிரகாசமாகவும் பேசி எதிரிகளை அவமானப்படுத்தி விடுவார்கள். எந்த கஷ்டத்தை தரக்கூடிய சகிப்புத்தன்மையும் அதிகமாக இருக்கும். மன வாழ்க்கை. ரிஷபராசியில் பிறந்தவர்கள் சிறு வயதிலேயே குடும்ப பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை தள்ளப்படுவார்கள். இந்த ராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் சிற்றின்ப பிரியராக இருப்பார்கள். திருமண பிராப்தம் சற்று தாமதமானாலும் மனைவி அடக்கமுள்ளவளாக இருந்தால் மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாகவே இருக்கும். மனைவி வழியில் வீண் விரயங்கள், கடன்கள் ஏற்படும். திருமணமாகாவிட்டாலும் மாதர்களுக்கு சேர்க்கை இருக்கும். தேவையற்ற பெண் சகவாசங்களை தவிர்த்தால் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
இவர்களுடைய பொருளாதார நிலை தாராளமாகவும் ஆடம்பரமாகவும் செலவு செய்யும் ஆர்வம் கொண்ட இவர்கள் தன வரவு தாராளமாக இருக்கும். இளவயதில் பண கஷ்டத்தில் பட்டாலும் வளர வளர தனது சொந்த முயற்சியாலே தனக்கேற்ற பணத்தை இவர்கள் சம்பாதித்துக் கொள்வார்கள். இவர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பண்பு கொண்டவர்களானதால் இவர்களால் சில கடன்களை சந்திப்பார்கள். வீடு, மனை, வண்டி, வாகனம், யோகங்கள், சுக வாழ்வு, சொகுசு வாழ்வு, எதிர்பாராத திடீர் தன வரவுகள், உயர்வுகள் போன்றவை உண்டாகும். எதையும் புதிதாகத்தான் வாங்குவார்கள். புத்திர பாக்கியம். ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சீக்கிரம் நடைபெற்றால் புத்திர பாக்கியம் சற்று தாமதமாகத்தான் அமையும். அதிலும் இவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகளால் வீண் கவலைகளும் தொல்லைகளும் செலவுகளும் ஏற்படுமே தவிர அனுகூல பலனை அடைய முடியாது. அதுவே பெண் குழந்தையாக இருந்தால் ஓரளவுக்கு அனுகூல பலன் பெற முடியும். பிற்காலத்தில் ஆதரவாக நடந்து கொள்வார்கள். இவர்களுடைய தொழில் அமைப்பு. ரிஷபராசியில் பிறந்த ஜாதகர் சிறு வயதிலேயே சம்பாதிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுவதால் சிறு சிறு வேலைகளில் ஈடுபட்டு உழைத்து படிப்படியாக உயர்ந்து விடுவார். கலைத்துறை, இசைத்துறை போன்றவற்றில் ஆர்வமும் நவீன தொழில்களில் லாபமும் கிட்டும். பத்திரிகை துறைகளில் சிறந்து விளங்க முடியும். அடிமை தொழில் செய்வதை அறவே விரும்ப மாட்டார்கள். கூட்டாளிகளை நம்பி எந்த ஒரு செயலையும் ஒப்படைக்கும் போது சிந்தித்து செயல்படுவது நல்லது. தொழில் ரீதியாக மேற்கொள்ளும் பயணங்களால் சில நேரங்களில் அலைச்சல்களும் அதிகரிக்கும். பெரிய பெரிய நட்சத்திர ஓட்டல்களும் அதிபதியாகலாம். சினிமா தியேட்டர் வாங்கலாம். ஜவுளிக்கடை, நகைக்கடை, பால் பண்ணை வைக்கும் வியாபாரம் போன்றவற்றிலும் லாபம் கிட்டும். பெண்கள் உபயோகப்படுத்தும் வாசனை திரவியங்கள் மற்றும் பூமி, மனை போன்றவற்றை வாங்கி விற்கும் தொழில், பணம் கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றிலும் லாபம் யாவும் சிறப்பாக அமையும். என்றாலும் கூட்டாளிகளை நம்பி எதையும் ஒப்படைப்பதில் மிகவும் எச்சரிக்கை தேவை. ரிஷபராசிக்காரர்களின் உணவு வகைகள். ரிஷபராசியில் பிறந்தவர்கள் பயிர் வகைகள், கேரட், பசலைக்கீரை, கிழங்கு வகைகள், வெள்ளரிக்காய், சிவப்பு முள்ளங்கி, சீஸ், ஆப்பிள், பாதாம், தேங்காய் போன்றவற்றில் அதிகம் உணவில் சேர்த்துக் கொள்வார்கள். இனிப்பு வகைகளை தவிர்ப்பதால் நீரிழிவு நோய்கள் உண்டாவதை தவிர்க்கலாம். இவர்களுடைய அதிர்ஷ்டமான எண் ஐந்து, ஆறு, எட்டு, பதினான்கு, பதினைந்து, பதினேழு. அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை, நீலம். அதிர்ஷ்டமான கிழமை வெள்ளி மற்றும் சனிக்கிழமை. அதிர்ஷ்டமான கல் வைரம். அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான கடவுள் விஷ்ணு மற்றும் லட்சுமி தேவி. நன்றி, வணக்கம்.